பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.4இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ, பி மற்றும் சி என்ற மூன்று கிராமவாசிகள் ஒரு பள்ளத்தாக்கில் ஒருவருக்கொருவர் தொலைநோக்கியில் பார்க்குமாறு உள்ளனர். ஏவுக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 8 கிலோமீட்டர் மற்றும் பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 12 கிலோமீட்டர். ஏயிலிருந்து பிக்கு உள்ள இறக்க கோணம் 20 டிகிரி மற்றும் பியிலிருந்து சிக்கு உள்ள ஏற்ற கோணம் 30 டிகிரி எனில் பின்வருவனவற்றை கணக்கிடுக. சப்டிவிஷன் 1ல் ஏவுக்கும் பிக்கும் இடையேயான செங்குத்து உயரம் மற்றும் சப்டிவிஷன் 2ல் பிக்கும் சிக்கும் இடையேயான செங்குத்து உயரம் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. Tan 20 degree equal to மதிப்பானது 0.3640ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. √3யின் மதிப்பானது 1.732. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை, அதாவது அந்த வரைபடத்தை வரைஞ்ச அடிப்பகுதி ஏ என்ற புள்ளி, பி என்ற புள்ளி, சி என்ற புள்ளி வரைபடத்தை கொடுத்துட்றோம். ஏ மற்றும் பிக்கு இடையேயான செங்குத்து தொலைவு மற்றும் பி மற்றும் சிக்கு இடையேயான செங்குத்து உயரம் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஸோ செங்குத்து உயரம் அப்படிங்கிறதுனால அதே போல் ஏ என்ற புள்ளியிலிருந்து பிக்கான இறக்க கோணமானது 20 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இறக்க கோணம் 20 டிகிரி அப்படிங்கிறப்போ ஒன்றுவிட்ட கோணம், கோணம் பியிலிருந்து இந்த கோணமும் என்ன டிகிரியாக தான் இருக்கும், 20 டிகிரி. கோணம் பியிலிருந்து சிக்கான ஏற்ற கோணமானது 30 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை குறிச்சுக்கலாம். செங்குத்து தொலைவு அப்படிங்கிறப்ப பி என்ற புள்ளியிலிருந்து நாம் மைய கொத்துக்கோடு இங்கே வரைஞ்சுக்கிறோம். கணக்கிட வேண்டியது ஏவுக்கும் பிக்கும் இடையேயான செங்குத்து தொலைவு. இதுவரை மட்டும் கணக்கிட்டுட்டோம்னா போதும். அப்போ இங்கே ஏ மற்றும் அடிப்பகுதியை இணைச்சுக்கிறோம். இங்கே ஒரு நேம் கொடுத்துடலாம் டி. அப்போ ஏடி என்பது தான் ஏவுக்கும் பிக்கும் இடையேயான செங்குத்து தொலைவாக இருக்கும். அதே போல் மற்றொரு புள்ளி சிக்கும் பிக்கும் இடையேயான செங்குத்து தொலைவு கணக்கிடுறங்கிறப்ப இந்த புள்ளிகளை இணைக்கலாம். டி நேம் கொடுத்துருக்குறோம். இங்கே ஈன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா சிஇ என்பது பிக்கும் சிக்கும் இடையேயான செங்குத்து தொலைவாக நமக்கு அமையும். இதுதான் நம்ம கணக்கிட வேண்டியது. இதில் ஏடி டிபி, அதாவது ஏ என்ற புள்ளிக்கும் பி என்ற புள்ளிக்கும் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய தொலைவானது 8 கிலோமீட்டர்னு கொடுக்கப்பட்டுள்ளது. பி என்ற புள்ளிக்கும் சி என்ற புள்ளிக்கும் இடையேயான தொலைவு அப்படிங்கிறப்ப 12 கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புள்ளிகளை நம்ம இந்த மதிப்புகளை வரைபடத்தில் குறிச்சிடலாம். படத்திலிருந்து முதல் சப்டிவிஷனை நிறுவுறதுக்கு செங்கோண முக்கோணம் ஏவுக்கும் பிக்கும் இடையேயான செங்குத்து உயரம் கணக்கிட போகிறோம். செங்கோண முக்கோணம் ஏபிடியில் கோணம் எடுத்துக்கிறோம். Tan 20 degree equal to tan 20 டிகிரியின் எதிர்பக்கமானது ஏடி பை அடுத்துள்ள பக்கமானது பிடி இருக்குது, அதை கொடுத்துட்றோம். Tan 20 டிகிரியின் மதிப்பானது 0.3640 ஈக்குவல் டு ஏடி எழுதிடுறோம் பை பிடி என்பது மதிப்பு 8.
ஏடியின் மதிப்பு வேணுங்கிறப்ப இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய மதிப்போட வலது பக்கம் 8 குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். அப்போ ஏடி ஈக்குவல் டு 0.3640 பெருக்கல் 8ன்னு கிடைக்குது. ஏடி ஈக்குவல் டு பெருக்கிறப்ப 2.9160 மதிப்பு. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதினா போதும். புத்தக வினாக்களில் 9 1ன்னு கொடுக்கப்பட்டு இருக்கிறதுனால 2.91 மீட்டர்னு சொல்லிட்டு ஏடியின் மதிப்பை எழுதிக்கலாம். என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? ஏடி என்பது எதை குறிப்பிடுகிறது? தேர்ஃபோர் ஏவுக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம். ஏவுக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம் 2.91 மீட்டர் ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் செங்கோண முக்கோணம் பிசி எடுக்கலாம். செங்கோண முக்கோணம் பிசிஇயில் tan 30 degree, ஏற்ற கோணம் 30 டிகிரி எடுக்கிறோம். Tan 30 degree equal to எதிர்பக்கமானது CE by அடுத்துள்ள பக்கமானது BE இருக்குது. Tan 30 டிகிரியின் மதிப்பு 1/√3 கொடுத்துட்றோம். CE தெரியாத அதுதான் கணக்கிட போகிறோம். BEயின் மதிப்பானது 12ன்னு இருக்குது. CE வேணும் அப்படிங்கிறதுனால 12 இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா 1 பெருக்கல் 12 12/√3 ஈக்குவல் டு CE. CE இடது பக்கம் எழுதிக்கிட்டு 12/√3 வலது பக்கம் எழுதிக்கலாம். ரூட் 3ஆல் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிறப்ப டினாமினேட்டரில் ரூட் 3 கேன்சல் ஆகிடும். அப்போ CE equal to 12 √3. 3 √3 பெருக்கல் ரூட் 3ங்கிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3 1 3 3 4 3 12. CE equal to மதிப்பானது 4 √3 மீட்டர். CE root 3க்கு மதிப்பை பிரதியிடுவோம். அப்போ சி 4 பெருக்கல் 1.732 மதிப்புகளை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா CE என்பது 4 2 8, 4 3 12, மீதி 1, 7 4 28, 1 29, மீதி 2, 1 பெருக்கல் 4 4.2, 4 + 2 6. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதினா போதும். ஸோ அப்போ CE equal to மதிப்பானது 6.92 மீட்டர். CE என்பது எதை குறிப்பிடுகிறது? பி மற்றும் சிக்கு இடையேயான செங்குத்து உயரம். தேர்ஃபோர் பிக்கும் சிக்கும் இடையேயுள்ள செங்குத்து உயரம் 6.93 மீட்டர் ஆகும். Thank you. புள்ளிக்கு அடுத்து 2 எண்கள் எழுதுகிறோம். 8 இருக்கிறதுனால இங்கே 9 3ன்னு கொடுத்துக்கலாம். 6.93 மீட்டர் ஆகும். Thank you.